இந்த காணொலியை பார்க்குறதுக்காக நம்ம சேனலுக்குள்ளே வந்த எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம்.
இப்போ நாம் எங்கே இருக்கோம் அப்படின்னா, ராமாயணத்தில் இருக்கக்கூடிய ராமர், அதாவது நாம் கடவுளாய் வணங்கக்கூடிய ராமர், அந்த ராமருடைய மனைவி சீதாதேவியோட ரெண்டாவது வனவாசமான சீதாதேவி மலையில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீதாதேவி மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, கர்நாடகா மாநிலம் கோலார் மாவட்டத்தில் இருக்கிற ஆவணி அப்படின்ற ஊரில் இருக்குது. இந்த மலையினுடைய அடிவாரத்தில் தான் ஆவணி அப்படின்ற ஊரே இருக்குது. இந்த மலையில் சீதாதேவி வனவாசம் செஞ்சபோது லவா குஷா அப்படின்ற இரட்டை குழந்தைகளை சீதாதேவி இந்த மலையில் தான் பெற்றெடுத்தாள் அப்படின்ட்டு புராண கதையில் நாம் படிச்சிருக்கிறோம். ஆவணி அப்படின்னாவே பேர் போன ஊர். அதில் சீதாதேவி மலைன்னா மேலும் புகழ்பெற்ற ஸ்தலம். இந்த அருமையான இடத்தை சீக்கிர கூடத்தில் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஆனால் நாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆனில் வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்ததும் ஆர்வமாக பார்ப்போம்.